Jesus, let your love shine through us. Oh, let it lead to action.
தோங்காவில் ஒரு பிள்ளையாக அங்குள்ள தீவான ஆ அப்பா என்ற கூட்டத்தில் நான் வளர்ந்து வந்தேன். சிறுவர் பள்ளியை குறித்து நான் கேள்விப்படவில்லை. அந்த தீவில் நான் வளர்ந்த போது மண்ணில் மற்றும் குச்சிகளோடு நாம் விளையாடினோம். எங்களுக்கு விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் பொம்மைகள் இல்லை. ஆனால் நான் தோங்கா தப்பு என்ற இடத்திற்கு மாறிப்போனேன். நான் நேராக ஆரம்ப பள்ளிக்கு சென்றேன். அங்கிருந்து நான் உயர்நிலை பள்ளிக்கு சென்றேன். அதன் பிறகு ஒரு வேலை கிடைத்தது. அதன் மூலம் எனது பெற்றோர் மற்றும் கூட பிறந்தவர்களுக்கு உதவினேன். ஒரு ஆசிரியராக ஆவது எனக்கு திட்டமில்லை. இரட்சணிய சேனையை நான் 2008 சந்தித்தேன். அங்குதான் முதன் முதலில் என் ஏஸ் பயிற்சியை ஆரம்பித்தேன். இரட்சணிய சேனை நிறைய நிறைய உதவிகளை எனக்காய் செய்தது. என் பயிற்சிகளை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதன் மூலம் அஸ்திபார பயிற்சியை நான் செய்ய முடியும் மற்றும் என் பிள்ளைகளில் ஒருவரை நான் கல்வி உதவி திட்டத்தில் வைக்க முடியும். அவருடைய பள்ளிக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பள்ளி கட்டணத்தை கட்ட உதவும். என் பெயர் மேலி ஆவி. இரட்சணிய சேனை கொலவாய் பாலர் பள்ளியில் நான் ஒரு தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். அந்த பள்ளியில் பிள்ளைகள் முழுமையாய் உணர்ச்சி ரீதியாக, சரீர ரீதியாக மற்றும் ஆத்மீக ரீதியாக முன்னேற நான் உதவி செய்கிறேன். நாங்கள் கொடுக்கின்ற விளையாட்டில் மற்றும் நிகழ்ச்சிகளில் பிள்ளைகள் வளர நாங்கள் எல்லாவற்றையும் தயார் செய்வோம். இந்த சமுதாயத்திற்கு இந்த பாலர் பள்ளி எவ்வளவு உதவுகிறது என்பதை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அங்குள்ள நிறைய பெற்றோர்களும் வருமானம் இல்லை. பொதுவாக பள்ளி கட்டணத்தை கட்ட முடியாமல் இருக்கிறார்கள். அதனால் இரட்சணிய சேனை அவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்து உதவுகிறது. இதன் மூலம் பிள்ளைகள் பள்ளிக்கு வர ஆரம்பிக்கிறார்கள். நான் பிள்ளைகளோடு வேலை செய்யும் போது அவர்களில் ஆண்டவரை நான் பார்க்கிறேன். அவர்களுடைய சிரிப்பு மற்றும் அப்பாவி முகங்களை பார்க்கும்போது ஆண்டவர் என்னை பார்ப்பது போல் இருக்கும் மற்றும் இதை நான் அவருக்காக செய்கிறேன். இரட்சணிய சேனை ஒரு உதவுகின்ற கை. தோங்காவில் ஒரு சபை மட்டுமல்ல, ஆனால் சமுதாயத்திற்கு நிறைய உதவிகளை செய்கின்றனர். ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் மற்றும் ஆண்டவர் நான் ஒரு ஆசிரியராக வேண்டும் என்ற அழைப்பை நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் ஒரு தலைமை ஆசிரியராக வருவேன் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. அவருடைய நேரத்தின்படி நான் செய்ய வைத்தார். அதை நான் செய்வேன் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. இரட்சணிய சேனை மூலம் நீங்கள் செய்த உதவிகளுக்காய் நன்றி. எல்லாருக்கும் நன்றி. தோங்காவில் எங்களுக்கு பள்ளி மற்றும் பாலர் பள்ளியை கொடுத்ததற்காய் நன்றி.
பாலர் பள்ளி படிப்பு சுமார் 30 வருஷமாக இயங்கி வருகிறது. தோங்காவில் ரட்சணிய சேனை முன்னணியில் இருக்கிறது. நம்முடைய பாலர் பள்ளி பிள்ளைகளின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை ஏற்படுத்தியது மற்றும் இதோடு நாம் ஆண்டவருடைய அன்பை பகிர்ந்து கொண்டோம் மற்றும் முழுமையான படிப்பை கொடுத்தோம். இதன் மூலம் நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் கடந்த வருஷங்களில் ஆசீர்வாதங்களை பெற்றார்கள். இத்தகைய திட்டங்கள் எப்படி சாத்தியமானது? கடந்த வருஷங்களில் தன்னை ஒன்றுதலின் முறையீட்டில் நீங்கள் கொடுத்ததின் மூலம்தான். மற்றும் உங்களுடைய அன்பை செயலில் காட்டும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தாராளமாக கொடுத்து உலகம் முழுவதும் இருக்கிற தேவையுள்ள மக்களுக்கு உதவுங்கள். நன்றி மற்றும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.